Naatukottai Nagarathaar அன்றும் இன்றும் என்றும். ஆசிரியர் சீத்தலை சாத்தன். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட நூல் மறுபதிப்பிற்காக வெளிவந்துள்ளது. எழுபத்தாறு ஊர்களின் விவரங்களுக்கு இந்தியாவில் உள்ள தங்கும் விடுதிகளும் தொலைபேசி எண்களுடன் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்பது நகர கோவில்களின் வண்ணப்படங்களும் எண்பது பக்க வண்ணப்படங்களும் உள்ளன. nagarathaar அன்றும் இன்றும் வரலாறும் உள்ளது. உலக நீதி புள்ளிகளின் புள்ளி விவரம், பல்கலைக்கழகங்கள், பள்ளிகள், நடுநிலை உயர்நிலை மருத்துவமனைகள், கௌரவ தூதுவர்கள், விஞ்ஞானிகள், பத்மபூஷன், ஐஏஎஸ், நீதிபதிகள், கோவில்கள், அறங்காவலர்கள், சைவ சித்தாந்த வித்தகர்கள், வங்கிகள், பங்குச்சந்தை, பாரதிதாசன், கண்ணதாசன் பரம்பரை, தொழிற்சங்க விதிகள், கலை வளர்த்தவர்கள், சிலை வடிவம் கண்ட செம்மையாளர்கள், கதர் இயக்கமும் காங்கிரஸ் தியாகமும், உரை நூல்கள், அரசியல் மேடை, பருவ இதழ்கள், பதிப்பாளர்கள், தாலாட்டு, காசி சத்திரம், சரித்திரம் படைத்த சாதனையாளர்கள், கோவில்கள், தொழில், பழக்கம், சபை, கட்டியம், ஊர்கள், மறக்க முடியாத நினைவுகள் என்றும் நிலைவாசல், படையல் எதுவும் நடக்கும். பிள்ளையார் நோன்பு, பெண்களை உயர்த்துங்கள், பெயர் சொல்லும் பெண்கள், சொல் உறுதி, நகை, பகை, துகை, பிறந்த மண் வாருங்கள், மனமுறிவு ஒரு பார்வை, வீடு பார்வை, வீடு அறிதல், பிடிவாதம், அரைப்புள்ளிகள், விலாசம், விசாலமாக விட்டு கொடுங்கள், ஓதுகிக கூடாத முதுமை, எட்டடுக்கு மாளிகைகள் ஏன், கல்வி, ஆலை புலவரும் புரவலரும், அன்பு மனம் வீசட்டும். பகுதி இரண்டு. சந்திரகுல வைசியர்கள். nagarathaar வரலாறும் பண்பாடும், nagarathaar திருமண நடைமுறைகள், nagarathaar அரிய செய்திகள், நூறு படங்கள், பேசும் வாழ்ந்த நிலை, வளர்ந்த நிலை, மூன்றாவது கண், தமிழ்நாட்டை வழிப்படுத்திய சமூகம். பகுதி மூன்று. புள்ளி விவரங்கள். எழுபத்தாறு ஊர்களும் நூற்றி எட்டு குலதெய்வ கோவில்களும் முழு விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நூல் கிடைக்குமிடம் ஆனந்த நிலையம், செல் நம்பர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஆறு ஆறு ஏழு மற்றும் ஒன்பது நான்கு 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 மூன்று நான்கு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்று.